வணக்கம். நீங்க ஒரு யோகா வகுப்புக்கு போறீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அங்க இன்ஸ்ட்ரக்டர் சொல்றார், நல்லா ஆழமா மூச்சை உள்ள இழுங்க, உங்க நுரையீரலை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஆக்சிஜனால நிரப்புங்க.
ம். அப்புறம்?
அப்புறம் எல்லா கார்பன் டை ஆக்சைடையும் முழுசா வெளியே தள்ளுங்க. இந்த அறிவுரை நமக்கு ரொம்ப பரிச்சயமானது தானே?
ஆமா, எல்லா இடத்துலயும் இதான் சொல்றாங்க.
ஆனா இந்த நல்ல அறிவுரைன்னு நாம நம்புற ஒரு விஷயம் உங்க பயிற்சிக்கு உதவுறதை விட உங்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடும்னு சொன்னா நம்புவீங்களா?
இது கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. ஆனா இதுல ஒரு பெரிய அறிவியல் உண்மை ஒளிஞ்சிருக்கு.
ஆமா. இன்னைக்கு நாம பேட்ரிக் மெக்கியோன் மற்றும் அனஸ்டாச்சஸ் சானிஸ் எழுதிய the breathing cure for yoga புத்தகத்திலிருந்து நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகளை தான் ரொம்ப ஆழமா அலச போறோம்.
சரி.
நம்மளோட நோக்கம் பிராணாயாமம் போன்ற பழங்கால மூச்சு பயிற்சிகளுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை தோண்டி எடுக்கிறது. அதாவது சரியா சுவாசிக்கிறதுனா உண்மையிலே என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சொல்லப்போனா சுவாசம் பத்தி நாம கத்துக்கிட்டதெல்லாம் அன்லேர்ன் பண்ற ஒரு பயணமா இது இருக்க போகுது.
மிகச்சரியான வார்த்தை. ஏன்னா நாம நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சில விஷயங்கள்ல தான் தப்பே இருக்கு.
ஆமா, இந்த புத்தகத்தோட இணை ஆசிரியர் அனஸ்டாசியஸ் சானஸ் அவரோட சொந்த வாழ்க்கையையே ஒரு உதாரணமா சொல்றாரு.
ஓ, அப்படியா?
அவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒவ்வாமை, தூக்கமின்மை, பதட்டம்னு பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அவரோட தவறான சுவாச முறைதான்னு பல வருஷங்களுக்கு அப்புறம்தான் அவருக்கு புரிஞ்சிருக்கு.
அப்போ இது வெறும் யோகா வகுப்புல மட்டும் நடக்கிற தப்பு இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. அவர் ராணுவத்துல இருந்தப்போ ஒரு சக வீரர் பேனிக் அட்டாக்கோட அவதிப்பட்டதை பாக்குறாரு. அப்புறம் ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை செஞ்சப்போ அவரோட சக ஊழியர் வேலை நேரத்திலேயே குறட்டை விட்டு தூங்குறத பாக்குறாரு. இதெல்லாம் தனிப்பட்ட பிரச்சனைகள் இல்ல.
இது ஒரு பொதுவான அறிகுறி.
கரெக்ட். நாம வாழ்ற இந்த வேகமான மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கை முறை நமக்கு தெரியாமலேயே நம்மளோட இயல்பான சுவாச முறைய சிதைச்சிடுது. நாம வாய் வழியா மூச்சு விடுறோம், வேக வேகமா சுவாசிக்கிறோம்,
தோள்பட்டைய தூக்கி சுவாசிக்கிறோம்.
ஆமா, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களா தெரியலாம். ஆனா இதோட விளைவுகள் ரொம்ப பெரியது.
சரி, அப்போ சரியான சுவாசம் அல்லது புத்தகம் சொல்ற மாதிரி செயல்பாட்டு சுவாசம், அதாவது ஃபங்க்ஷனல் பிரீதிங்னா என்ன? அதை எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? புத்தகத்துல ஒரு பிரமிடை பத்தி சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா, அது ஒரு அருமையான உருவகம். அந்த பிரமிட்டோட அடித்தளம் சுவாசம்.
ஓகே.
அதுக்கு மேல உடல், உச்சியில மனம். நம்மளோட சுவாசம் சீரா சரியா இல்லனா அந்த அடித்தளமே ஆட்டம் கண்டுடும்.
அப்புறம் எப்படி அதுக்கு மேல இருக்கிற உடலும் மனமும் ஆரோக்கியமா இருக்க முடியும்?
அதேதான். இத இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க ஆக்சிஜன் அட்வான்டேஜ் முறை சுவாசத்தை மூன்று பரிமாணங்களா பிரிக்குது.
மூன்று பரிமாணங்களா? அது என்னன்னா?
முதல் பரிமாணம் உயிர்வேதியியல், அதாவது பயோகெமிக்கல். இது நம்ம ரத்தத்துல இருக்கிற வாயுக்களோட சமநிலைய, குறிப்பா கார்பன் டை ஆக்சைடு அளவை எப்படி பாதிக்குதுங்கிறத பத்தினது.
ஒரு நிமிஷம், ரத்தத்துல இருக்கிற கெமிஸ்ட்ரியை நம்ம மூச்சால கட்டுப்படுத்த முடியுமா? இதுவே கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இரண்டாவது பரிமாணம் என்ன?
இரண்டாவது உயிர் இயக்கவியல், பயோமெக்கானிக்கல்.
அதாவது நாம எப்படி சுவாசிக்கிறோங்கிற செயல்முறை, நம்ம உதரவிதானம், விலா எலும்புகள் இதெல்லாம் சரியா இயங்குதா இல்லையாங்கிறத பத்தினது.
ஓகே, நம்ம மூச்சோட மெக்கானிக்ஸ். மூணாவது?
மூணாவது நம்ம நரம்பு மண்டலம், நர்வஸ் சிஸ்டம். நம்ம சுவாச முறை நம்மளோட தன்னாட்சி நரம்பு மண்டலத்தை எப்படி பாதிக்குதுங்கிறது.
அதாவது நம்மள பரபரப்பான ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோடுக்கு கொண்டு போகுதா, இல்ல அமைதியான ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடுக்கு கொண்டு வருதாங்கிறத பத்தினது.
கரெக்ட். இந்த மூணு பரிமாணங்களையும் சமநிலையில வைக்கிறது தான் செயல்பாட்டு சுவாசத்தோட நோக்கம்.
இப்பதான் இந்த உரையாடலோட மைய புள்ளிக்கு வர்றோம். நீங்க முதல் பரிமாணமா உயிர் வேதியியல் பத்தி சொன்னீங்க. அதுல கார்பன் டை ஆக்சைடை பத்தி குறிப்பிட்டீங்க.
ஆமா.
நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சது என்னன்னா, ஆக்சிஜன் கதாநாயகன், கார்பன் டை ஆக்சைடு ஒரு வில்லன், அது ஒரு கழிவு பொருள், அதை உடம்புல இருந்து வெளியேத்தணும்னு தான் படிச்சிருக்கோம்.
ஆனா இந்த புத்தகம் அது ஒரு பெரிய கட்டுக்கதைன்னு அடிச்சு சொல்லுது.
அப்படியா?
ஆமாம், இதுதான் இந்த புத்தகத்தோட மிகப்பெரிய அஹா தருணம். நாம கார்பன் டை ஆக்சைட ஒரு எதிரியா பார்த்ததே ஒரு பெரிய தப்பு. உண்மையில CO2 நம்ம உடம்புக்கு மிக மிக அவசியமான ஒரு நண்பன்.
நண்பனா? எப்படி?
இத விளக்க போர் விளைவு அப்படின்னு ஒரு அறிவியல் கோட்பாடு இருக்கு.
போர் விளைவு, போர் எஃபெக்ட். அது என்ன சொல்லுது?
யோசிச்சு பாருங்க, நம்ம ரத்தத்துல இருக்கிற ஹீமோகுளோபின் ஒரு ஆக்சிஜன் டெலிவரி ட்ரக் மாதிரி.
சரி.
அது நுரையீரல் கிட்ட இருந்து ஆக்சிஜனை ஏத்திக்கிட்டு நம்ம தசைகள், உறுப்புகள்னு எல்லா இடத்துக்கும் போகுது. அந்த ட்ரக் நம்ம தசைகள் கிட்ட வந்து நிக்குது. ஆனா கதவை திறந்து ஆக்சிஜனை டெலிவர் பண்ண ஒரு சாவி வேணும்.
அந்த சாவி.
அந்த சாவி தான் கார்பன் டை ஆக்சைடு.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன்னா, நாம நல்லதுன்னு நினைச்சு ஆழமா மூச்சு இழுத்து வெளியே விட்டா, அதாவது CO2வை வெளியேற்றினா, நம்ம செல்களுக்கு ஆக்சிஜன் கம்மியா தான் போகுமா?
100க்கு 100% உண்மை.
இது நான் இத்தனை நாளா யோகாவை பத்தி தெரிஞ்சு வச்சிருந்த எல்லாத்துக்கும் எதிரா இருக்கே.
ஆமா, உங்க ரத்தத்துல CO2 அளவு ரொம்ப கம்மியானா அந்த சாவி இல்லாத மாதிரி தான். ஆக்சிஜன் டெலிவரி ட்ரக், அதாவது ஹீமோகுளோபின், கதவை திறக்க முடியாம ஆக்சிஜனை டெலிவர் பண்ணாமலேயே திரும்பி போயிடும்.
அப்போ என்ன ஆகும்?
குறையில தவிக்கும்.
அடட!
அதனால தான் யோகா வகுப்புல வேகமா மூச்சை வெளியேற்றி CO2வை வெளியேற்றுங்கள்னு சொல்றது எவ்ளோ பெரிய தப்புன்னு புரியுதா?
இது மனசையே உலுக்குற ஒரு விஷயம். அப்போ அந்த லெஸ் is மோருங்கிற கருத்து இங்க கச்சிதமா பொருந்துது.
ஆமா, குறைவா மெதுவா சுவாசிக்கும் போதுதான் நம்ம உடம்புக்குள்ள இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் செரிமானத்தை சீராக்கவும் ரொம்ப உதவுது.
அப்போ ஆஸ்துமா மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமாச்சே.
நிச்சயமா. அதுபோக நம்ம உடம்புல ஏற்படுற அழற்சிய, இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. முக்கியமா நம்மளோட வேகஸ் நரம்ப தூண்டி விடுது.
வேகஸ் நரம்புன்னா நம்ம உடம்போட சில் அவுட் பட்டன் மாதிரி இல்லையா? அதுதான் நம்மள அமைதிப்படுத்தி ஓய்வெடுக்கிற நிலைக்கு கொண்டு போறது.
அதேதான். CO2 அளவு சரியா இருந்தா இந்த வேகஸ் நரம்பு நல்லா வேலை செஞ்சு நம்மள அமைதியான சமநிலையான மனநிலைக்கு கொண்டு வரும்.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ நான் தப்பா சுவாசிக்கிறேன்னு தெரிஞ்சா அதை சரி செய்ய என்னதான் வழி? எங்கிருந்து ஆரம்பிக்கிறது?
இது ரொம்ப எளிமையான ஒரு விதியிலிருந்து தொடங்குது. இந்த புத்தகம் சொல்ற மந்திரம் இதுதான். எப்போதும் எல்லா நேரத்திலும் உங்கள் மூக்கின் வழியாக மென்மையாக, மெதுவாக மற்றும் ஆழமாக சுவாசிக்கவும்.
உதரவிதானத்தை பயன்படுத்தி.
ஆமா, இது 24/7 பிரைவலோ. நீங்க யோகா செய்யும்போது மட்டும் இல்ல, நடக்கும்போது, வேலை செய்யும்போது, ஏன் தூங்கும்போது கூட இத பின்பற்றணும்.
சரி, இதுல ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம்னு நினைக்கிறேன். முதல்ல மூக்கு வழியா சுவாசிக்கிறது. ஏன் வாய் வழியா சுவாசிக்க கூடாது?
வாய் சுவாசிப்பதற்கல்ல, பேசுவதற்கும் சாப்பிடுவதற்கும் மட்டுமே. மூக்கு வழியா சுவாசிக்கும் போது காற்று வடிகட்டப்படுது, ஈரப்பதமாக்கப்படுது.
சூடும் சமநிலைப்படுத்தப்படுது.
கரெக்ட். ஆனா மிக முக்கியமான விஷயம், மூக்குல நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்னு ஒரு வாயு உற்பத்தி ஆகுது.
Nitric oxide.
ஆமா, இது ஒரு சக்தி வாய்ந்த ரத்த நாள விரிவாக்கி. இது நுரையீரல்ல இருந்து ஆக்சிஜனை ரத்தத்துக்குள்ள கொண்டு போறத கிட்டத்தட்ட 10ல இருந்து 15% அதிகரிக்குது.
ஓ, வாய் வழியா சுவாசிக்கும் போது இந்த நன்மை நமக்கு கிடைக்கிறதே இல்லையா?
துளியும் இல்ல. அப்புறம் நீங்க சொன்னது உதரவிதான சுவாசம். இது வெறும் வயித்துல மூச்ச நிரப்பி காலி பண்றது இல்லையா?
அதுக்கு மேல இதுல நுட்பமான விஷயங்கள் இருக்கா?
நிச்சயமா. நிறைய பேர் இத வெறும் பெலி பிரீதிங்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. உதரவிதானம் நம்மளோட சுவாசத்துக்கான பிரதான தசை. அது ஒரு கொடை மாதிரி இருக்கும். நாம மூச்சை உள்ளிழுக்கும் போது அந்த கொடை தட்டையாகி கீழ் நோக்கி நகரும். இதனால அடிவயித்துல ஒரு அழுத்தம் உருவாகி கீழ் விலா எலும்புகள் பக்கவாட்டுல மென்மையா விரிவடையும்.
ஓ, அப்போ இது சுவாசத்துக்கு மட்டுமில்ல, செரிமானத்துக்கும் நல்லது.
ஆமாம், அது மட்டும் இல்லாம இதுதான் நம்ம உடலோட உண்மையான கோர் ஸ்டெபிலிட்டி. நிறைய பேர் ஜிம்ல கோர் பயிற்சிகள் செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு மூச்சு பயிற்சியே ஒரு சிறந்த கோர் பயிற்சின்னு தெரியாது.
கடைசியா மென்மையான மெதுவான சுவாசம். இதுதான் CO2 அளவை நம்ம உடம்புல தக்க வைக்க உதவுதுன்னு சொன்னீங்க. ஆனா மெதுவா சுவாசிக்க முயற்சி செஞ்சா எனக்கு இன்னும் காத்து வேணும்னு தோணுமே, ஒரு மாதிரி மூச்சு முட்டுற மாதிரி.
நல்ல கேள்வி. அந்த உணர்வுக்கு பேர் தான் தாங்கக்கூடிய காற்றுப்பசி, டாலரபிள் ஏர் ஹங்கர்.
தாங்கக்கூடிய காற்று பசியா?
ஆமா, இத நீங்க பயிற்சி செய்யும்போது சின்னதா ஒரு மூச்சு திணறல் வர்ற மாதிரி இருக்கும். ஆழமா ஒரு மூச்சை இழுத்தா நல்லா இருக்குமேன்னு ஒரு உந்துதல் வரும். ஆனா அதே சமயம் உங்களால அதை சமாளிக்கவும் முடியும். அந்த லேசான அசௌகரியம் தான் உங்க உடல் அதிக CO2 அளவுகளுக்கு பழகிக்குதுங்கிறதுக்கான அடையாளம். இந்த உணர்வை நீங்க வரவேற்கணும்.
சரி, இந்த நவீன அறிவியல் கருத்துக்களை எல்லாம் நம்மளோட பாரம்பரிய பிராணாயாம பயிற்சிகளோட எப்படி இணைச்சு பார்க்கறது? பிராணாயாமம்னாலே மூச்சு அடக்கி கஷ்டப்பட்டு செய்யற ஒரு பயிற்சின்னு ஒரு பிம்பம் இருக்கே.
அது ஒரு தவறான பிம்பம்.
பிராணா அப்படின்னா உயிர் சக்தி, ஆயாமான்னா கட்டுப்படுத்துதல் அல்லது விரிவுபடுத்துதல். இந்த மூன்று பரிமாண கண்ணோட்டத்துல பார்த்தா ஒவ்வொரு பிராணாயாமமும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோட வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு புரியும்.
உதாரணத்துக்கு கும்பகம் மூச்சடக்குது.
ஆமா, கும்பகம் நேரடியா நம்மளோட உயிர்வேதியியல் பரிமாணத்தை ஹேக் பண்ணுது. நம்ம மூச்சை அடக்கும்போது என்ன நடக்குது?
ரத்தத்துல ஆக்சிஜன் அளவு குறையும், CO2 அளவு அதிகமாகும்.
கரெக்ட். இது உடலை இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப பக்குவப்படுத்துது. காலப்போக்குல உங்க உடல் அதிக CO2வை சகிச்சுக்கு கத்துக்குது. இதனால உங்க போர் விளைவு இன்னும் சிறப்பா வேலை செய்யும்.
அப்போ உஜ்ஜய சுவாசம், அந்த தொண்டையிலேருந்து வர சத்தம், வெற்றி சுவாசம்னு சொல்லுவாங்க, அது எப்படி வேலை செய்யுது?
உஜ்ஜய சுவாசத்துல நாம தொண்டையோட பின்பகுதியில ஒரு சின்ன சுருக்கத்தை ஏற்படுத்துறோம். இதனால காத்து உள்ளேயும் வெளியும் போகும்போது ஒரு மென்மையான சத்தம் கேட்கும். இந்த செயல் காத்து போற வழியில ஒரு சின்ன தடையை உருவாக்குறதால சுவாசத்தோட வேகம் இயல்பாகவே குறையுது. இது நம்மளோட நரம்பு மண்டலத்தை நேரடியா பாதிச்சு வேகஸ் நரம்ப தூண்டி நம்மள அமைதிப்படுத்துது.
கேட்கவே ரொம்ப அறிவியல் பூர்வமா இருக்கு. அப்ப நாடி சோதனை, மாற்று நாசி சுவாசம்.
அது ரொம்ப நேரடியா நரம்பு மண்டலத்தை சமநிலைப்படுத்துற ஒரு பயிற்சி. யோக நூல்கள் படி வலது நாசி வழியா சுவாசிக்கிறது நம்மளோட சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தையும்,
பரபரப்பு நிலை.
இடது நாசி வழியா சுவாசிக்கிறது பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தையும், அதாவது அமைதி நிலையும் தூண்டுது.
ரெண்டையும் மாத்தி மாத்தி செய்யும்போது ஒரு சமநிலை வருது.
அதேதான்.
இவ்வளவு ஆழமான அறிவியல் ஒவ்வொரு பயிற்சிக்கு பின்னாலேயும் இருக்குன்னு இப்பதான் புரியுது. இந்த புத்தகத்துல இந்த அறிவியலை அடிப்படையா வச்சு சில எளிய பயிற்சிகள் சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்க கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இதுக்கு பேரு ஆக்சிஜன் அட்வான்டேஜ் பயிற்சிகள். மூணு எளிமையான பயிற்சிகள் இருக்கு. முதல் பயிற்சி மென்மையாக சுவாசியுங்கள், பிரீத் லைட்.
அது எப்படி?
நீங்க அமைதியா உட்கார்ந்து உங்க சுவாசத்தை கவனிக்கணும். உள்ளிழுக்கிற வெளியே விடுற காத்தோட அளவை படிப்படியா குறைக்கணும். உங்க சுவாசம் கிட்டத்தட்ட யாருக்கும் கேட்காத அளவுக்கு மென்மையா இருக்கணும்.
அப்படி செய்யும்போது அந்த தாங்கக்கூடிய காற்று பசிய உணர்வோமா?
நிச்சயமா. அதுதான் CO2 சகிப்புத்தன்மையா அதிகரிக்க வழி.
ஓகே, அடுத்தது?
அடுத்தது கீழிருந்து சுவாசியுங்கள், பிரீத் லோ. இது உயிர் இயக்கவியலுக்கானது, அதாவது உதரவிதான பயிற்சிக்கானது.
சரி.
உங்க ரெண்டு கைகளையும் உங்க கீழ் விலா எலும்புகளோட பக்கவாட்டுல வச்சுக்கோங்க. இப்போ மூச்சை உள்ளிழுக்கும் போது உங்க கைகள் ரெண்டும் மெதுவா பக்கவாட்டுல விரிவடையணும். மூச்சை வெளியே விடும்போது கைகள் பழைய நிலைக்கு வரணும்.
மார்பும் தோள்பட்டையும் அசையக்கூடாது.
சுத்தமா அசையக்கூடாது.
சரி, மூணாவது பயிற்சி.
கடைசியா மெதுவாக சுவாசியுங்கள், பிரீத் ஸ்லோ. இது நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்த ஒரு நிமிஷத்துக்கு சுமார் 4.5லிருந்து 6.5 சுவாசங்கள்ங்கிற வேகத்துல சுவாசிக்கணும்.
ஒரு 5 வினாடி உள்ளிழுத்து 5 வினாடி வெளியே விட்டுற மாதிரி.
ஆமா. இந்த மெதுவான சீரான சுவாசம் நம்மளோட வேகஸ் நரம்ப நல்லா தூண்டி உடம்ப ஆழமான ஓய்வு நிலைக்கு கொண்டு போகும். மன அழுத்தம் அதிகமா இருக்கிற நேரத்துல இத ஒரு 2 நிமிஷம் செஞ்சாலே பெரிய வித்தியாசம் தெரியும்.
இந்த நீண்ட உரையாடலிலிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்திகள் சில இருக்கு. முதல் விஷயம், சுவாசம் நம்ம ஆரோக்கியத்தோட அடித்தளம். அது வெறும் காத்த உள்ள இழுத்து வெளியே விடுற செயல் இல்ல.
ஆமா, அது நம்ம மனதையும் உடலையும் இணைக்கிற ஒரு பாலம்.
இரண்டாவது, கார்பன் டை ஆக்சைடு நம்மளோட எதிரி இல்ல, அது ஒரு முக்கியமான நண்பன். அதோட சரியான அளவு தான் நம்ம செல்களுக்கு ஆக்சிஜன் சரியா போய் சேரதான் தீர்மானிக்குது.
கரெக்ட்.
மூணாவது, நீங்க யோகா செய்யும் போதும் சரி, மத்த எந்த நேரத்திலையும் சரி, மூக்கு வழியா மென்மையா மெதுவா உதரவிதானத்தை பயன்படுத்தி சுவாசிக்கிறது தான் சிறந்த முறை.
இந்த ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தாலே உங்க ஆரோக்கியத்துல, மனநிலையில, ஆற்றல்ல ஒரு மிகப்பெரிய நேர்மறையான தாக்கத்தை உங்களால பார்க்க முடியும்.
இது வெறும் யோகாவை பத்தியது இல்ல, இது நம்ம வாழ்க்கை தரத்தை பத்தியது.
ஆமா, உங்க சுவாசத்தை நீங்க கட்டுப்படுத்த கத்துக்கிட்டா உங்க உடலியலையே நீங்க கட்டுப்படுத்தலாம். மன அழுத்தம், பதட்டம், தூக்கமின்மைன்னு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்க கையிலேயே, உங்க மூக்குக்கு கீழேயே இருக்கு.
இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
தாவோயிச ஞானத்துல ஒரு கருத்து இருக்கு. ஒருவரோட சுவாசம் எவ்வளவு மென்மையாக இருக்க வேண்டும் என்றால் மூக்கின் உள்ளே இருக்கும் மெல்லிய முடிகள் கூட அசையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா!
அடுத்த முறை நீங்க அமைதியா உட்கார்ந்திருக்கும் போது உங்க சுவாசத்தை ஒரு நிமிஷம் கவனிச்சு பாருங்க. அந்த மெல்லிய முடிகள் அசைவதை உங்களால உணர முடியுதா? உங்க சுவாசம் அந்த அளவிற்கு நுட்பமாக மாற நீங்க என்ன செய்ய வேண்டும்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.